ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா உடல் பலம் மட்டும் கிடையாது, நம்ம மனசும் சரியாக இருந்தால் தான், நம்ம செய்யணும்னு சொல்லி ஒரு மனசு வந்தால் தான் நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும். கேரளாவில் நம்ம டிரைவர் அண்ணனை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய நண்பர்கள் வந்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, டிரைவர் வேலை மட்டும் பார்த்தா போதும், இந்த வேலை செய்ய விடான்னு ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க, உங்களுக்கு இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ண ஆள் இருக்கா, இந்த மாதிரி நல்ல விஷயந்தான்னு ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டையை நம்ம கீழே இறக்கி வச்சா திருப்பியும் நாங்கள் என்ன ஒரு கொத்தனார் ஒரு கையாள் மட்டும்தான் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல கட்டை, இந்த சிமெண்ட்டுகளை கீழே இறக்கி வச்சா திருப்பியும் மேலே ஏறி அவங்க கொண்டு வரணும்னா பெரிய வேலை. அவர் கூட வாங்கி தந்ததில் மட்டும்தான் இன்றைக்கி இந்த வேலை அருமையாக செய்ய முடிஞ்சுது. மனுஷன் நாலஞ்சு கட்டையை செங்கல் மாதிரி தூக்கி போடுறாரு. ஆனால் நமக்கு முதுகெலும்பு முறிஞ்ச நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தாலும் வேலை செய்ய இடத்துல நம்ம சும்மா போய் நின்று வா பார்த்துட்டு நிற்க முடியாது. அதனால் வேலை செய்து தான் ஆகணும். அதனால் நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணுமே. ஆனாலும் எவரை மாதிரி உள்ள ஒரு மகா மனிதர்கள்னு சொல்லலாம். நிறைய நம்ம ஃபேஸ்புக்கில் ஒரு நாள் கமெண்ட் பண்ணியிருந்தார், அது மனிதர்களில் மனிதர் உண்டு மாமனிதர் உண்டுன்னு. இந்த மனுஷன் மாமனிதர் தான். காரணம், பலவை கொண்டு வந்தாலும் சரி, கல் கொண்டு வந்தாலும் சரி, எந்த பொருள் கொண்டு வந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணல இவரை குறையே சொல்ல முடியாது. கடவுள் இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு அதிகமான கஷ்டம் வரும். ஏன்னா நேர்மையாக இருக்காங்க, நல்லா உழைக்கவும் செய்யாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு கஷ்டங்களும் அதிகமாக வரும். நம் கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேயே நல்ல சரியான வெயிலாக இருந்து அந்த இடத்துல கொஞ்சம் 8 மணிக்கெல்லாம் 8:30 மணிக்கெல்லாம் கட்டை முதல்ல கல் கொண்டு வந்துட்டார் மனுஷன். கொண்டு வந்து இறக்கிட்டு இருந்தோம், அப்படியே வியர்த்து கொட்டுது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் இந்த இடையில ஒரு ஃபோன் வந்து போனார். நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, நாங்கள் கீழே இறக்கி சொன்ன பிறகு இல்லை நான் நிற்கேன்னு சொல்லிட்டு அப்படி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு இந்த மனுஷன். அப்போ நமக்கு இதே மாதிரிப்பட்ட ஆட்கள் கிடைக்க கண்டிப்பாக ஒரு கொடுப்பினை தான். அந்த இடம் வந்துட்டு ஒரு விளை, அந்த விளையில வந்துட்டு ரம்பூத்தான் நட்டிருக்காங்க. அந்த ரம்பூட்டான் நட்ட இடத்துல ஒரு மோட்ரு ஃபிட் பண்ணணும், மோட்டருக்குள்ள ரூமு, அதே மாதிரி அந்த மாதிரிப்பட்ட வேலையை தான் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ரம்புத்தானுக்கு இப்போ தண்ணி இல்லாத நேரம் தண்ணி நனைக்கணுமே, அந்த நட்டு வளர்த்தியது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரப்பர் எல்லாம் முறிச்சிட்டு ரம்புத்தான் வைக்காங்க. ஆனால் ரம்புத்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு தடவை தான் ஒரு பலன் கிடைக்கும். இருந்தாலும் அது அவங்களுக்கு லாபமாக தெரியுது. அது எப்படின்னு தெரியலை அந்த விஷயங்கள். இந்த இடத்துல ரம்புத்தான் நட்டிருக்காங்க. அதுக்கு தான் நாங்கள் மோட்டார் ரூம் கட்டிகிட்டு இருக்கோம். எல்லாம் இறக்கிட்டு அவர் அடுத்த ஓட்டத்துக்கு போயிட்டார். ஆனால் வண்டி ஓட்டுறதுல அசாதாரணமான ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், அந்த பிக்கப் அப்படி கறக்கி எடுத்து இன்னும் சூப்பராக ஓட்டுவார். எந்த மாதிரிப்பட்ட ஏற்ற இறக்கமான இடத்துலையும் தைரியமாக ஓட்டக்கூடிய மனுஷன். இப்போ நான் தான் லைட்டாக உங்களுக்கு நான் போட்டு விட்டேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி நம்ம வீடியோ பார்த்த அன்பர்கள் நல்ல நல்ல கமெண்ட்டாக போடுங்க, நல்ல விஷயங்களை பேசுவோம். வணக்கம் நண்பர்களே.